இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 799வது கோட்டம் கோட்டம். கோட்டம் கோட்டம் என்று சொன்னால் அகராதி சொல்லுகளாக மரம், குளம், கூட்டம், கோணம், கோயில், சுடுகாடு, நாடு, கோலம், மேய்ச்சல் இவற்றை வருகிறது. ஊரில் வந்து நாங்கள் சின்ன வயதாக இருக்கும்போது அம்மாவுடன் இருக்கும்போது பசுமாடு ஆடு வைத்து வளர்த்தோம். அப்போது அந்த மாட்டை கொண்டு வளவுக்குள் மேய்ச்சலுக்காக கட்டிவிட்டு வருவோம். காலை பால் கறந்து விட்டு அதனை கொண்டே கட்டுவோம். மாலை அதனை அவிட்டு கொண்டு வந்து வீட்டில் பால் கறப்போம். மேய்ச்சலுக்கு மாடுகளை விடவில்லையா என்று கேட்பார்கள். அதே போல் தோட்டப்பயிர்களை யாராவது வேறு யாருடையாவது மாடுகள் ஆடுகள் வந்து மேய்ந்து விட்டு போட்டு விட்டு அது மேய்ச்சல் செய்து போட்டு போட்டுது என்று சொல்லுவார்கள். கோணம் சின்ன வயதில் வந்து சிறிய வகுப்புகள் படிக்கும்போது கோணம், முக்கோணம், நாற்கோணம், ஐங்கோணம், அதன் உயரம், அகலம், குறுக்களவு, நீளம் என்றெல்லாம் செய்து அந்த முக்கோணத்தின் கோணங்களில் உள்ள பாகைகள் எத்தனை பாகை இந்த முக்கோணமானது என்றெல்லாம் விரிகோணம் என்றெல்லாம் படித்த ஞாபகங்கள் இந்த கோணத்தில் வருகிறது. சிலர் சொல்லுவார்கள், கோலத்தை போட்டு கோணமாக போட்டு வச்சு கிடக்காது, கோலம் இல்லை கோணம் மாதிரி கிடக்கு என்று சொல்லி பேசுவார்கள். அதே போல் ஒரு நாட்டில் உள்ள தலைவர்கள் அந்த நாட்டை நிர்வகிப்பது எப்படியோ அதே போலத்தான் அந்த நாட்டு நிர்வாகம், நாடு சந்தோஷமாக வாழுவதற்கு அவர்களுடைய தலைவர்கள் தான் பொறுத்தது. என்ன தலைவிரி கோலமாக திரிகிறான்னு கேட்பார்கள். தலை விரித்து போட்டு வந்தால் என்ன என்ன கோலம் இது, அழகில்லை, வடிவில்லாமல் இருக்குது, போய் உடுப்பை மாற்றி போட்டு வா என்று சொல்லி பேசுவார்கள். கோடை காலத்தில் மழை இல்லாததினால் குளங்கள் எல்லாம் வற்றி வறண்டு போயிடும். அந்த நேரத்தில் பறவைகள் வேறு இடத்துக்கு சென்றுவிடும். ஆனால் அல்லி, தாமரை, அதை போல வேர்கள் எல்லாம் ஆம்பல் எல்லாம் அந்த குளத்தோடையே இருக்கும். அது மழை பெய்து குளம் வரும்போது அதனுக்கு நன்றாக செழித்து வளரும். அது இல்லாவிட்டால் அது சோர்ந்து போய் வாடி போய் இருக்கும். மரத்தையும் வந்து இந்த கோட்டம் என்று சொல்லுவது. நன்றி, வணக்கம்.